ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் தேன் நோய் தாக்கத்தால் மாங்காய் விளைச்சல் கடுமையாக பாதிப்பு. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ளது. இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான செண்பகத்தோப்பு, மம்சாபுரம், வத்திராயிருப்பு, கான்சாபுரம், அத்திக்கோவில், நெடுங்குளம், பட்டுப்பூச்சி, தாணிப்பாறை ஆகிய பகுதிகளில் சுமார் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கரில் மா விவசாயம் செய்யப்பட்டுள்ளது. இப்பகுதியில் விளையக்கூடிய மாம்பழங்கள் தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் விளையக்கூடிய மாம்பழங்கள் சுவை அதிகமாக இருக்கக்கூடியது. இதனால் மொத்த வியாபாரிகள், பொதுமக்கள் நேரடியாக தோப்பிற்கே சென்று விரும்பி வாங்கி செல்வார்கள். இந்த ஆண்டு இதற்கு மாறாக மாங்காய் சீசன் தலைகீழாக மாறிவிட்டது. தொடர் மழை மற்றும் மாமரங்களில் பூக்களில் புழுக்கள் ஏற்பட்டது. பின்னர் கண்தேன் நோய் தாக்கத்தால் மாமரங்களில் மா பிஞ்சு எடுப்பதற்கு முன்பாகவே பூக்கள் உதிர்ந்தும் மா விளைச்சலும் பாதிக்கப்பட்டுள்ளதால் ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரை செலவு செய்தும் பயனில்லை என விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டாரம், செம்பத்தூர் பகுதி, வத்திராய்ப்பு, கும்மாப்பட்டி, கான்சாபுரம், இது மொத்தத்தில் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஏக்கர் மா இது மா விவசாயம் நடக்கு. இல்லை ஆண்டாண்டு எங்களுக்கு வருமானம் கம்மியாகிட்டே போகுது. மூன்று ஆண்டுகளாக சரியான வெப்பு, கடுமையான வேலை பூரா பிஞ்சு வந்து மூணு மாதம் மாசத்துலேயே எடுக்கலை. இந்த ஆண்டு மல்ல செழிம்பு, மழை கூடுதல். ஆனால் பூ ஏகப்பட்ட பூ, கணக்கு வழக்கில்லாத பூ அப்படி எடுத்திருந்துமே புழு பார்த்தீங்கன்னா நாங்களும் இன்னைக்கு அடித்தா நாலு நாள் கழிச்சு மறுபடியும் புழு வந்துடுது. சரி, இப்போ அடிச்சு போட்டு ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் புழு. இப்படியே பாவம் இவரெல்லாம் என் நண்பர் பதினோரு மருந்து அடிச்சிருக்காரு, இவர் எட்டு, நான் ஏழு. இதெல்லாம் நாங்கள் கண்ணீர் உடனே வெளியில சொல்லக்கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கஷ்டம். நான் மருந்து போய் கடன் வாங்கி தான் கொடுத்தேன். எங்கள் நிலைமை அந்த மாதிரி. அப்போ மருந்து அடித்தோம். இந்த பாருங்க, இந்த மாதிரி வடு வடு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது மரத்தை பாருங்க எப்படி நிற்க, மொட்டையாக நிற்கிது. இந்த மாதிரி மொத்த மகசூலும் வாசம் விட்டாச்சு. சம்சாரி பூரா அவங்களாம் ரெண்டு பேரும் ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா நான் மருந்து தான் குடிக்கணும் வந்து வந்து அழுதாரு. நான் யார்ட்டையாவது சொல்லியான்னு சொன்னார். அப்போ நான் நமக்கு நிர்வாகம் இருக்காங்க, நமக்கு கவர்மெண்ட் தெரிவிப்போம், கண்டிப்பாக எனக்கு வாழ்வாரத்துக்கு ஏதாவது வழி சொல்லுவான்னு நான் சொல்லி தான் இப்போ கூட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக எங்களால் ஒரு பெட்டி மாதம் கூட எடுக்கல. ஏக்கர் நாற்பது ஐம்பதுன்னு மருந்து அடித்து பத்து காசு கூட எடுக்காமல் போகிறாங்கன்னா இதெல்லாம் இந்த மக்காச்சோளத்தெல்லாம் இப்படி போன உடனே உடனே நிவாரணம் கொடுத்தாங்க அவங்களுக்கு. ஆனால் எங்களுக்கு சொல்கிறதுக்கு வழி இல்லை. நாங்கள் தோட்டக்கலைன்னு சொல்லணும், அங்கே சொல்லியிருக்கோம், இந்த வரலேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் வந்து சேரலை. என்ன காரணம்னு தெரியல, இந்த எலெக்ஷன் நாளுன்னு வரலன்னு தெரியல. உங்களால் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இதை கண்டிப்பாக கவர்மெண்ட் தெரிவித்து எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கினா முடியும். இந்த நஷ்டீடெல்லாம் ஏகப்பட்ட நஷ்டீடு இல்லை, மூன்றாண்டு தொடுத்து நஷ்டப்பட்டு இருக்கோம். இந்த விட்டு ஏகப்பட்ட நஷ்டீடு மருந்துனால எங்களை காப்பாற்றும்படி இந்த கவர்மெண்ட்டை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கும், பிஞ்சு இருக்கும்.
இங்கெல்லாம் எப்படிலாம் இருக்கு? ஏன் ஒன்று இருக்குல்ல?
என்ன கிடக்கு?
ஆ, அதான்.
தெரியாது.